வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabancha Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கரு வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் தொடர்ச்சியாக. இந்த வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பக்கத்தில் பெல் ஐக்கான ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் டாபிக் வைஸ் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு தேவையான விடயங்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் அவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற தகவல்களை உங்களுக்கு நாங்கள் இங்கே தருகின்றோம். அதோடு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு விஷயங்களும் உங்களால் எப்படி புரிஞ்சிக்க முடியுது, இல்லை இன்னும் இதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி டாபிக்குள்ளே நம்ம போகலாம், சரிங்களா? கடவுள், இது இன்றைக்கி தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா விஸ்பி ரத்துட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன, எதை சார்ந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள். இப்போ அவங்க அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க. கடவுள் நம்மக்கிட்ட தன்னை நிரூபிக்க வேண்டியதில்லை, நாம் தான் நம்மை கடவுளிடம் நிரூபித்தாக வேண்டும். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நீங்கள் ஆதாரத்தை கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் அதை நீங்கள் கேட்காமல் இருந்து நீங்கள் விசுவாசம் கொண்டிருந்தால் அப்போ உங்களுக்கு அந்த ஆதாரம் கிடைக்கும். கடவுள் உங்களை தண்டிக்கிறது இல்லை, உங்களுடைய சொந்த ஆழ்மனம் தான் உங்களை தண்டிக்குது. உங்களுடைய சக மனிதர்களை உங்களால் ஏமாற்ற முடியும், உங்களை உங்களால் ஏமாற்றிக்க முடியும். ஆனால் சர்வ வல்லமை படைத்த கடவுளை ஒருபோதும் உங்களால் ஏமாற்ற முடியாது. ஒருமித்த கவனமின்றி செய்யப்படுகின்ற மணிக்கணக்கான பிரார்த்தனைகளையும் மக்களையும் கடவுளையும் ஏமாற்றுவதற்காக தர்ம காரியங்களுக்காக கொடுக்கப்படுகின்ற ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கும் பணத்தையும் விட ஒரு எளிய நேர்மையான அன்பான தன்னலமற்ற செயல் அப்படிங்கிறது அதிக முக்கியமானது. ரைட்டுங்களா? அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் கடவுளை நெருங்கக்கூடிய வழி அப்படின்றத. இன்றைக்கி கேள்வி என்ன அப்படின்னா, ஆவி உலகத்தில் எந்த மதமும் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒரே கடவுளை தான் வழிபடுகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி முன்பு எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படின்னா பூமியில ஏன் பல்வேறு மதங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பல மதம் இருந்தாலும் அது எல்லாமே ஒரே கடவுளை நோக்கி தான் நம்மளை வழி நடத்துது. பல மதங்கள் பல பேரில் இருந்தாலும் அது எல்லாமே நம்மளை ஒரு கடவுளை நோக்கி தான் வழி நடத்துது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பூமி வந்து பல சுழற்சிகளை அனுபவிக்குது. இந்த பூமியில் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை நிறைய இருக்கிறப்ப மக்களை வழி நடத்துறதுக்கான ஒரு பிரபஞ்சத்திலேருந்து உயர்ந்த ஒரு ஆன்மாவை பூமி கடவுள் வந்து பூமிக்கு அனுப்பிச்சி வைக்கிறாரு. மக்கள் தங்களை மேம்படுத்திக்கணும், நல்ல ஆன்மாக்களாக ஆகிறதுக்கும் ஞானத்தையும் வழங்குறாரு.
அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி. ஏன்னா மக்களை பல்வேறு பெயர்களில் மக்கள் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுறாங்க. துரதிருஷ்டவசமாக பல நூற்றாண்டுகளின் ஊடாக தீர்க்கதரிசிகள் பலரின் போதனைகளை மனிதர்கள் திரித்து வந்திருக்கிறாங்க. ஆனாலும் ஆவி உலகத்தில் எந்த மதமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஆவி உலகத்தில் தனி இது மதம்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் பூமியில் தான் நம்ம அந்த மாதிரி வச்சுருக்கோம். எல்லாமே எதை நோக்கி போகுது அப்படின்னா ஒரு இறையாற்றலை நோக்கி தான் நம்ம எல்லாருமே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்க. அடுத்து கடவுள் அப்படிங்கிற ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு நம்புவது மனிதர்களுக்கு ஏன் அவ்வளோ கடினமான காரியமாக இருக்குது அப்படின்னா, கடவுளை பற்றிய கண்ணோட்டம் உங்களுக்கு வாழ்க்கை பயணத்தின் ஊடாக எல்லாருக்குமே மாறுது. ஏன்னா இளம் வயதாக இருக்கும்போது நிறைய பேர் கடவுளை நம்புகிறாங்க. அப்புறம் வயதாக வயதாக அந்த நம்பிக்கை என்ன ஆகுதுன்னா மறைஞ்சிடுது. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய திறமைகளாலையும் நம்மளுடைய செயல்களாலையும் நம்ம செய்கிற வேலைகள்னாலே தான் நம்ம ஜெயிச்சிட்ருக்குறோம், கடவுளுங்கிற ஒருத்தர்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் முட்டாள்தனமானது, மூட நம்பிக்கையானது, அதை வழிபட்டுட்டு இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் அவங்கள பற்றி நினச்சி பார்க்குறதே ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அது போயிடுது. அப்போது கடவுள் உங்களுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்க்கலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா கடவுள் அப்படிங்கிறவர் ஏதாவது சில பேர் பிரார்த்தனை பண்ணுறாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் என்னமோ பண்ணுறாங்க இல்லையா? அப்படி பிரார்த்தனை பண்ணுறப்ப அது கிடைக்கிறது இல்லை. அது கிடைக்கல அப்படின்னா அப்போனா கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் கடவுள் இல்லை அப்படி, ஏன் அந்த பிரார்த்தனை பலிக்கலை அப்படின்னா, நீங்கள் அது எது குறித்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்களோ அது வந்து உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கானது அல்ல, அது உண்மையிலேயே நல்ல விஷயம் இல்லை உங்களுக்கு அப்படிங்கிறதுனால தான் கடவுள் அதை குறித்து உங்களுக்கு எதுவும் பெருசாக செவி சாய்க்கிறது இல்லை. அப்போ இதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழந்துடுறீங்க. கடவுள் ஏன் உங்களுக்கு நியாயம் வழங்கவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அநீதி வந்து உங்கள் கர்ம வினையாகவோ, உங்களுக்கு அந்த நடந்த செயல் வந்து அநீதி இழைச்சிட்டாங்களே, கடவுள் என்ன பண்ணார், எனக்கு ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன் அது உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா, அது உங்களுடைய கர்ம வினையாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய சோதனையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு பயிற்சியாக கூட இருக்கலாம். இது வந்து உங்களுடைய உடல் வந்து இதேமாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கும். அப்போ வந்து நலமடையணும்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க, ஆனால் அது நடக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம், அதுவும் உங்களுடைய கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்கிறீங்க. அது காரணம் என்ன, உடல்நல பிரச்சனைகளை அனுபவிக்கிறதன் மூலமாக உங்களுடைய எதிர்மறை கர்ம வினைகளை நீங்கள் தீர்த்துட்ருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர தவறிடுறீங்க. அதனால என்ன நினைக்கிறீங்க, கடவுள் என்ன பண்ணுறாரு, எனக்கு ஒன்றுமே பண்ணலையே, நான் இவ்வளோ சங்கடப்பட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன், எனக்கு ஒன்றுமே கடவுள் எங்கே இருக்கிறார், கடவுள் காமிங்க பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நாம் வந்துடுறோம். சில நேரங்களில் இளமை பருவத்தில் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்துட்டு காலப்போக்கில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பல அனுபவங்கள் வாயிலாக அவங்க கடவுள் மீது ஒரு அனுபவத்தின் நேரம் நம்பிக்கை வருது. அது நம்பிக்கை வர்றதும் நம்பிக்கை வராமல் போகிறதும் உங்களுடைய சுய விருப்ப தேர்வு தான். நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, பூமியில் இருக்கிறப்ப ஆவி உலகத்தை பற்றிய நினைவு உங்கள் வெளிமனதிடமிருந்து தடுக்கப்படுது. ஆனாலும் உங்களுடைய ஆழ்மனசு மூலமாக ஆவி உலகத்தில் உங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. உங்களுடைய ஆழ்மனம் உங்களுக்கு வந்து பூமியில் வழி நடத்துது, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நம்புவதற்கு அதுதான் உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி ஒரு ரொம்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு அறிவியல் ரீதியான விளக்கத்தை தான் எல்லாருமே மக்கள் ஆதாரத்தை தேடிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஆழ்மனம் அப்படிங்கிறது முடிவில்லாதது. அறிவியல் என்பது மட்டுப்படுத்தப்பட்ட மனித அறிவிலிருந்து பிறந்திருக்கக்கூடிய ஒன்று. மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய அறிவு கடவுளை புரிந்து கொள்வதற்கான திறன் இல்லாதது. நம்ம என்ன இந்த அறிவியலை உருவாக்குனதே மனிதனுடைய அறிவு தான், ரைட்டுங்களா? அப்போ என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது நம்மளுடைய அறிவுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட விடயம். ஆனால் கடவுள் அப்படிங்கிறது மனிதனுடைய அறிவை தாண்டியவர். அதை நீங்கள் உணரணும். அப்போ அது உங்களுக்கு அதுக்குள்ளே அடக்க முடியாது. கடவுள் தன்னை நம்மிடம் நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நாம் தான் கடவுள்கிட்ட நான் சரியான ஆள், நல்ல ஆன்மா, நான் ரொம்ப கரெக்டாக வாழ்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ பூமியில் நாம் இங்கே இருக்கிறது கடவுளை சோதிப்பதற்காக அல்ல, வெளிமனதனுடைய வழிகாட்டுதலை விட்டுட்டு ஆழ்மனதனுடைய வழிகாட்டுதலை நாம் தேர்ந்தெடுக்கிறோமா அப்படிங்கிறத பார்ப்பதற்கு தான் நாம் இங்கே சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். சிலர் எல்லாவற்றையுமே ஆய்வு செய்கிறதுல தீவிரமாக இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் அவங்க ஆய்வு செஞ்சு தான் பார்ப்பாங்க. எல்லாமே அறிவியல் ரீதியாக தான் அவங்க தேடுவாங்க. அப்போ அவங்களுக்கு தர்க்க ரீதியான விடைகள் தேவைப்படுது. அப்போ விசுவாசத்துக்கும் உள்ளுணர்வுக்கும் இடையில் எந்த பங்கும் அவங்களுக்கு இல்லை. இந்த மாதிரியான மக்கள் வெளிமனதிலேருந்து செயல்படுறாங்க, அவங்க அறிவை சார்ந்து செயல்படுறாங்க. இவங்களுக்கு நேர்மாறாக தர்க்க ரீதியான விடைகளை எதிர்பார்த்து இந்த மக்கள் காத்திருக்கிறாங்க. அப்போ பூமியில் தர்க்க ரீதியான தத்துவங்களுக்குள்ளே அடைப்பட்டு கிடக்காம அவங்க எளிதாக ஆன்மீக உலகத்திற்குள்ளே நுழைய முடியும். உங்களுடைய ஆழ்மனதின் மூலமாக மட்டும்தான் கடவுளை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். பூமியில் கடவுளை உங்களால் ஒருபோதும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நல்லவற்றை தேர்ந்தெடுக்கிறதன் மூலமாக அவரை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியங்க. அறிவுங்கிறது ஒரு மாபெரும் பரிசு. ஆனால் ஆழ்மனம் கொடுக்கின்ற பரிசுகளான விசுவாசம் மற்றும் ஞானத்துடன் இசைவாக அதை பயன்படுத்தப்பட்டால் மட்டும்தான் அந்த அறிவு ஒரு பரிசாக இருக்க முடியும். நிறைய பேருக்கு அறிவு இருக்குது, ஆனால் நிறைய பேருக்கு அந்த அறிவு இருக்குது. ஆனால் அந்த அறிவு ஒரு பரிசாக இருக்குதா அல்லது ஒரு திமிராக இருக்குதா அல்லது ஒரு ஆணவமாக இருக்குதா இல்லை அவங்களுக்கு அகங்காரமாக இருக்குதா அப்படின்றது அது உண்மையான அந்த ஆழ்மனசோடு இருக்கக்கூடிய அந்த விசுவாசத்தோடு அது இணைந்தால் மட்டும்தான் அது ஒரு பரிசாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளை உங்களால் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால அது கடவுள் இல்லைன்னு அர்த்தம் ஆகாதுங்க. உண்மை நம்மளுடைய கண்களுக்கு புலப்படாமல் இருக்கிறதுனால அது இல்லை அப்படின்றது ஆகாது. நம்மளால் பார்க்க முடியாத ஒன்றை நம்முடைய உட்குரலை உன்னிப்பாக செவிமடுக்கிறதன் மூலமாக பூமியில் நாம் நம்புவது தான் பூமியில் நாம் உட்படுத்துகின்ற சோதனை. சில சமயங்களில் மனிதர்களுக்கு கடவுள் மேலே ஒரு வலிமையான நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஒருவருக்கு ஏதாவது ஒரு வேதனைகரமான விஷயம் நிகழ்கிறப்ப உடனே அவர் கடவுளை குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறார். கடவுள் மீதான நம்பிக்கை இழந்துறார். தன்னுடைய குழந்தையோ அல்லது வாழ்க்கை துணைவரோ அல்லது பெற்ற தாயோ அல்லது பெற்ற தந்தையோ தன்னுடைய சகோதரர்களோ சகோதரியோ இறக்குறப்ப தன்னுடைய பெரிய அநீதி இழைத்ததாக அவங்க நினைக்கிறாங்க. ஒருத்தர் இது மாதிரி நடந்துக்கிறார், அந்த மாதிரி நேரங்களில் தான் கடவுளே இல்லை, கடவுள் இருந்தால் கண் இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் செய்வானா, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா, அப்போ கடவுள் நான் எவ்வளோ சரியாக இருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் அப்படி தான் சொல்கிறாங்க, நான் எவ்வளோ சரியாக இருக்கிறேன், நான் ரொம்ப சரியாக இருக்கிறேன், நேர்மறையாக இருக்கிறேன், எல்லாருக்கும் உதவுறேன்றாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்கக்கிட்ட எவ்வளோ தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்க தவறுறாங்க.
தான் வந்து தன்னுக்கிட்ட எந்த மாற்றமும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தவறுகளை உங்களால் கணிக்கவே முடியலை அப்படின்னா நீங்கள் ரொம்ப பாவங்க. நீங்கள் வெளிமனதோடு நடந்துட்டுருக்கிறீங்க, வாழ்ந்துட்டுருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற குறைகளை கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் செஞ்சுமே உங்களுக்கு சங்கடங்களாக இருக்குதுன்னா நீங்கள் கேட்கணும், ஏன் நான் எல்லாம் செஞ்சும் சங்கடமாக இருக்குது, நான் சரியாக இருக்கிறேனா, நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், நான் பண்ணுறதுல எங்கே கடவுளுக்கு மாறாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன், எங்கே அன்புக்கு மாறாக பண்ணுறேன், எங்கே உண்மையான தர்மத்திற்கு மாறான விஷயங்களை நான் ஈடுபடுறேன் அப்படின்னு குறித்து உங்களை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயங்கள்லாம் சரியானதா இல்லை அநீதியான விஷயமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சில நேரங்களில் மனிதர்கள் வந்து கடவுள் மீது வலிமையான நம்பிக்கை இருக்குது. அப்போ இந்த வலிமையான நம்பிக்கை வந்து இந்த மாதிரியான சூழல்களில் தங்களோட நெருக்கமான தங்களுடைய ரொம்ப உறவாக இருக்கிற ஒருத்தங்களை இழக்கிறப்ப அந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு போயிடுது. சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. கடவுள் மீது இதுக்கு வந்து நம்பிக்கை இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஏன்னா பூமி அப்படிங்கிறது அநியாயங்கள் நிரம்பின ஒரு இடம். நல்ல மனிதர்கள்லாம் துன்புறுறாங்க, மோசமான இதையும் பார்க்குறாங்க. மோசமான மனிதர்கள்லாம் வந்து ரொம்ப அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது போல் இருக்குது. பூமியில் இந்த அளவு சமநிலைமை இப்போ வந்து நிலவுது, நிலை இருந்துகிட்ருக்குது. ஆனால் அந்த சமநிலையின்மை தான் நம்முடைய சோதனை, அதுதான் நம்முடைய முரண்பாடு, அதுதான் நம்மளுடைய ஆசிரியர். நீங்கள் எவ்வளோ அநியாயங்களை பார்த்தாலும் சரி, கடவுள் மீது நம்பிக்கை கொள்வதற்கும் அவருடைய நியாய தீர்ப்பில் உங்களுக்கு விசுவாசம் கொள்வதற்குமான துணிச்சல் இன்னமும் உங்ககிட்ட இருக்குதா? உங்ககிட்ட கேளுங்க. எவ்வளோ நிகழ்வுகள் மோசமாக நடந்தாலும் இப்போ கூட நான் அந்த கடவுளை நம்புகிறேன், எனக்கு கடவுள் மேலே விசுவாசம் இருக்குது, எப்பயுமே சரியான விஷயம் ஜெயிச்சே தீரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இன்னமும் உங்ககிட்ட இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நல்லவை தீயவற்றை தோற்கடிக்கின்ற ஒரு நாள் வரதான் போகுது. ஆனால் அதுவரை இருள் ஒரு சவாலாக தான் இருக்கும். நல்ல ஆன்மாக்களை சோதிப்பதற்கும் அல்லது பயிற்சி கொடுப்பதற்கும் இருள் நிலவுவதற்கு கடவுள் அனுமதிக்கிறாரு. இறுதியில் பூமியில் நல்ல விஷயங்கள் அபரிமிதமாக இருக்கிறப்ப கடவுள் மீது நம்பிக்கை கொள்வது ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த நேரத்தில் கடவுளோட இருத்தலை வந்து நீங்கள் அபரிமிதமாக உணர்வீங்க. இந்த கணத்தில் கடவுளை நோக்கி நீங்கள் நம்ப தவறுனீங்கன்னா உங்களுடைய சோதனையில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்க மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல விஷயங்களை பார்த்துருப்பீங்க. குழந்தைங்கள் துன்புறுவது, அப்பாவி மக்கள் வந்து யுத்தத்தில் பலியாகிறது, கொலைக்காரங்கள்லாம் சுதந்திரமாக அங்கே இங்கே திரிஞ்சிட்டு இருக்கிறது, அப்பாவி மக்கள் சிறையில் இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். மோசமான குற்றங்களையும் மோசமான அநியாயங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் கேட்பீங்க, கடவுள் எங்கே இருக்கிறாரு, அப்படி ஒருத்தர் இருந்தால் ஏன் இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறாருன்னு நீங்கள் கேட்பீங்க. அப்போது நீங்கள் கடவுள் இதை துவங்கலை, மனிதர்கள் தான் இதை துவங்கினாங்க. ஏன்னா தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம் கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, சுதந்திரத்தை பயன்படுத்தி எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ அது அதிகரிச்சுட்டே இருக்குது. அப்போது சோதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவர்கள் விசுவாசம், நல்ல ஆன்மாக்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சோதிக்கப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து விசுவாசம் தடுமாறுது, அவங்கள்ட்ட பயம், கோபம் இதெல்லாம் வருது.
அப்போ தவறான பாதையில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சபலப்படுத்தப்படுறாங்க. அப்போ இயற்கை தானாகவே எதிர்மறைகளை அழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக வருங்க. அந்த நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான ஆன்மாக்கள் ஆன்மீகத்தை நோக்கி இழுக்கப்படுவாங்க. ஆனால் நீங்கள் அது கணத்திற்காக காத்திருக்காதீங்க. இப்போதே ஒரு நேர்மறையான தேர்ந்தெடுப்பை மேற்கொள்ளுங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது நீங்கள் உங்களுடைய சோதனையில் வெற்றி பெறுவீங்க. என்னதான் கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் ஒரு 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 ட்ரீட்மெண்ட், அதாவது ஒரு மருத்துவம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. கடைசி அவர் என்ன சொல்கிறார், நான் எல்லாம் நல்லா பண்ணிட்டேன், அதுக்கு மேலே கடவுளுடைய கையில் இருக்குங்க. அதுதான் அந்த ஒரு தருணம் இருக்கு இல்லையா, நான் எல்லாம் சரியாக பண்ணியும் அதுக்கு மேலே கடவுள் தான் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு அந்த நேரம் தான் நமக்கு முக்கியமானதுங்க. அதுமாரி ஒளி வந்து அபரிமிதமாக இருக்கிறப்ப சபலங்கள் மிக குறைவாக இருக்கும். அந்த ஒளியை நோக்கி உங்களால் சுலபமாக முன்னேறியும் போக முடியும். ஆனால் பூமியில் ஒளி குறைவாக இருக்கிறப்ப உங்களை ஒளியிலேருந்து விலக்கி கூட்டி செல்வதற்கான எதிர்மறை ஆன்மாக்கள் தங்களால் என்ற எல்லாத்தையுமே செய்வாங்க. அப்போ ஒளியை நீங்கள் அரவணைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியங்க. உங்களை ஒரு போர் வீரராகவும் உங்களுடைய பூமியை உங்களுடைய ஒரு ஆன்மீக போர்க்களமாகவும் நினச்சிக்கோங்க. சுலபமாக இருக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காக இருளுக்குள்ளே நீங்கள் அடியடித்து பணிய போகிறீங்களா? வலிமை, சக்தி ஆகிய மாயத்தோற்றங்களை அது உங்களுக்கு கொடுக்கிறது என்பதற்காக அதிர்ட்ட நீங்கள் சரணடைய போகிறீங்களா? பயத்தினால நீங்கள் அந்த இருளுக்கு முன்னால் மண்டியிட போகிறீங்களா? மண்டிடுறீங்களா? அல்லது இருள் என்பது ஒரு சோதனை என்பதையும் அதை எதிர்த்து சண்டையிட்டு கடவுளையும் ஒளியையும் தேர்ந்தெடுப்பதற்கான துணிச்சல் உங்களுக்கு இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்வதற்கான ஞானம் உங்ககிட்ட இருக்குதா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. உண்மையை தேடி போகிற ஒரு உத்தமனுடைய வலிமை அவனுடைய ஆழ்மனதின் வலிமையை சார்ந்திருக்குதுங்க. அவன் ஆழ்மனதை வளர்த்தெடுப்பதிலையும் ஆவி உலகத்தில் ஏகப்பட்ட நேரத்தை செலவிடுறதுனாலையும் நீங்கள் ஏகப்பட்ட இடத்திற்கு போக போகிறீங்க என்பதும் எதற்காக நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால்தான் நல்லவையும் தீயவையும் இருக்கின்றன. நீங்கள் தீயவற்றிலிருந்து விலகிச் சென்று நல்லவற்றை தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கிறதுக்கான சுதந்திரத்தை சோதிப்பதற்காகவே எதிர்மறைகள் இருக்குது. எதிர்மறைகள் எதுவும் இல்லை அப்படின்னா அங்கே சபலங்கள் எதுவுமே இருக்காது. அப்போ தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரத்தை பயன்படுத்துவதற்கு அங்கே எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் போயிடும். சரியான தேர்ந்தெடுப்பை மேற்கொள்ளுங்க. முதல்ல எதிர்ப்பும் அடுத்து நடவடிக்கையும் வருகின்றன. சபலத்தை எதிர்த்து நில்லுங்க. கடவுள் தான் நம்ம படைச்சவர், அவர் மேன்மையானவர், அவர் அறிவார்ந்தவர், அவர் வந்து நியாயம் அன்பு நிரம்ப பெற்றவர், அவர் நல்லவற்றினூடாக அவரை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். கடவுளை ஆய்வு செய்ய நீங்கள் எவ்வளோ அதிகமாக முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ அதிகமாக நீங்கள் அவர்கிட்டேருந்து விலகி போகிறீங்க. கடவுளை உங்களால் கிடைக்கக்கூடிய மன அமைதியை உணர்வதற்கான வாய்ப்பையும் நீங்கள் மறுக்கிறீங்க. கடவுள் அப்படிங்கிறவர் வெறுமனே ஒரு யோசனை இல்லைங்க, அவர் ஒரு விதமான சிந்தனையும் அல்ல. அவருக்கு ஒரு வடிவம் இருக்குது. ஆனால் அது ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக பூமியில் அது யாருக்கும் புலப்படுறதில்லை. அதுதான் நம்முடைய சோதனை. பரிவு கொண்ட அறிவார்ந்த நியாயமான ஒரு கடவுள் நம்மை பார்த்து கொள்கிறார். அவர் உண்மையிலேயே சர்வ வல்லமை வாய்ந்தவர். தன்னுடைய அனைத்து படைப்புகள் மீதும் அவர் அக்கறை கொண்டிருக்கிறாரு. நாம் எல்லாருக்கும் சரியான பாதையை பின்பற்றி நடக்க வேண்டும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவதற்கு நாம் எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நல்லவற்றை தேர்ந்தெடுக்கிறதன் மூலமாக நாம் முதலடி எடுத்து வைக்கணுங்க. கடவுளை அறிந்திருப்பது என்பது நம்மை நாமே அறிந்திருப்பதற்கு சமம். நாம் யாருங்கிறதையும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளின் நல்ல இயல்புகளையும் நாம் கண்டுபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இனிமேல் வைக்காதீங்க. உங்களுடைய மனதுக்கு பிடித்த அன்புக்குரியவங்களை இழந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்காக வருத்தப்படாதீங்க. கடவுள்கிட்ட அதை தாங்கிக்கூடிய மன வலிமையை கொடு கடவுளேன்னு கேளுங்க. கடவுள் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவங்களுடைய கர்ம வினைகள், அவங்களுடைய ஆயுள், அந்த ஆன்மாவுடைய முடிவு. ஏன்னா இந்த புவி உலகத்தில் பிறந்திருக்க எல்லாருமே ஒரு நாள் இறந்து தான் ஆகணும். யார் யார் எப்போ இறக்க போகிறாங்க அப்படிங்கிறத யாரையும் அதுக்காக அவங்களுடைய முடிவை வந்து தள்ளி வைக்கலாம் முடியாது. உங்களுடைய அன்புக்குரியவங்க அப்படிங்கிறதுக்காக தள்ளி வைக்கவோ அல்லது அவருடைய ஆயுளை நீட்டிக்கவோ எல்லாம் முடியாது. அவர் என்ன கர்ம வினைகள் செஞ்சார், அவர் என்ன தேர்ந்தெடுப்பு தேர்ந்தெடுக்கிறார், அவர் உடல் ஆரோக்கியம் குறித்து என்ன தேர்ந்தெடுப்பு எடுத்தார், அவருடைய கர்ம வினைகள் குறித்து என்ன தேர்ந்தெடுப்பு எடுத்திருக்காரு, அது குறித்து தான் அவருக்கான ஆயுள் பாதை வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை அவர் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் பயன்படக்கூடிய நல்ல விடயங்களை தேர்வு செஞ்சுருந்தாருன்னா கடவுளால் அவருடைய வாழ்க்கை பரிசு இன்னும் நீட்டிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி அவர் போனவரை நினச்சி அந்த அன்புக்குரியவங்க போயிட்டாங்களே நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா அவங்களுடைய ஆன்மா இன்னும் வேதனைப்படும், இன்னும் துன்பப்படுங்க. அப்படி அந்த ஆன்மாவை வேதனையும் துன்பத்துக்கும் நீங்கள் ஆளாக்க போகிறீங்களா? உங்களுடைய அன்புக்குரிய ஆன்மா அங்கே நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்க கடவுள்கிட்ட நல்லபடியாக கடவுளோடு சேரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலையும் சக்தியையும் எனக்கு கொடு கடவுளே, நீ என் கூட எப்பயுமே இருக்கணும், எனக்கு வந்து என்னுடைய ஆழ்மனசை திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட மனமுருகி அந்த விசுவாசத்தை இன்னும் நீங்கள் நம்பிக்கையோடு வேண்ட ஆரம்பிங்க. உங்களால் எல்லாத்தையுமே கடந்து போக முடியும். ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க, இது மாதிரி என்னுடைய அம்மா இறந்தது என்னால் இன்னும் தாங்கிக்க முடியலை அப்படின்னு சொல்லி. அது வந்து நீங்கள் இந்த இடத்துல இதை புரிஞ்சுக்கோங்க, அதை ஏற்றுக்கோங்க. இது வந்து அவங்களுடைய கர்ம வினைகள், அது அவங்களுடைய ஆயுள் முடிவுக்கான நேரம். நீங்கள் இனிமேல் உங்களுடைய அம்மாவுடைய ஆன்மா வந்து இறையாற்றலோடு இருக்குது, அங்கிருந்து உங்களுக்கு அவங்க வழிகாட்ட போகிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்ன தெரியுமா? பூமியில் அவங்க அந்த ஆன்மா எதெல்லாம் விட்டுட்டு போயிட்டுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பணிகளையும் உங்களுடைய நல்ல பணிகளையும் மக்களுக்கு இன்னும் சேவை செய்யக்கூடிய நற்பணிகளையும் நீங்கள் தொடரணும் அப்படின்னும், அதுக்கான வலிமையும் அதற்கான வழிகாட்டுதலும் எனக்கு ஆன்ம உலகத்திலேருந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. முடிந்தவரை நீங்கள் கடவுள்கிட்ட அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். அதிலிருந்து உங்களால் எளிதாக வெளிவர முடியும். நான் இந்த ஒரு விடயத்தின் மூலமாக கடவுள் அப்படிங்கிறவர் நாம் ஏதோ ஒரு விஷயத்தை பெறுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ரெக்கமெண்டேஷனாக அல்லது ஒரு அதிகாரம் படுத்தாதீங்க. கடவுள் அப்படிங்கிறவர் நமக்கான பரிசு, நம்மளையே அவர் பரிசாக இங்கே கொடுத்துருக்காரு, வாழ்க்கையே பரிசாக கொடுத்துருக்கிறாரு. நாம் எல்லாருமே அவர்களுடைய குழந்தைகள். நாம் சரியான வழிகளில் பயணித்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. என்னைக்கு தவறான வழிகளில் நம்ம பயணிக்கிறோமோ அதற்கான ஒரு வரம்பு அவர் வச்சிருக்கிறார். இத்தனை இத்தனை முறை நீங்கள் போகலாம் அப்படின்னு ஒரு வரம்பு இருக்கும். அந்த வரம்புகளை தாண்டுறப்ப அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகளை அதிகமாகிடும். அதை உருவாக்குறது நாம தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து எந்த தேர்ந்தெடுப்பை தேர்ந்தெடுத்தாலும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கலாம், நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறது முக்கியம் இல்லைங்க. நீங்கள் தவறான தேர்ந்தெடுப்புகளை தொடர்ந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மன்னிப்பு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அது நிரந்தரமாக இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ சரியான வழிகளில் பயணிப்பதற்கான ஒரு உறுதியையும் மன வலிமையும் எடுத்துக்கொண்டு அதில் பயணிக்க ஆரம்பிங்க. நன்றி. உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.